பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தூங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா.
கவிஞர் கண்ணதாசன். கவிஞர்.
கவி அரசு கண்ணதாசன். என்னுடைய நகைச்சுவை கவிதை. நல்லாத்தா சொன்னாரு நாராயண செட்டி, பொல்லாத பொன்னத்தா பொறுக்கி வந்து வச்சார். கல்லா பிறந்ததையும் கரும்பாம்பு குட்டியையும் சொல்லாத பணத்தையும் சொல்ல வச்சு போனார். ஊரெல்லாம் பொன்னருக்கு உக்கார வச்சிருந்தா தேரெல்லாம் ஓடி வரும், திருவிழா கோலமிடும். எட்டு கண் விட்டரிக்க என் தம்பி மக இருக்க குத்துக்கல்லாட்டம் உன கூட்டியாந்தே வீடு வர 6000 வரைக்கும் அள்ளி வச்ச சீதனமும் 6 வண்டி சாமானும் அடுக்கி வைக்க பாத்திரமும் பச்சரிசி மூட்டையும் பருப்பு வகை அத்தனையும் காப்பு வைரத்தோடு கண்டசரம் வைர மோதிரமும் கண்டாங்கி பட்டுடனே காசியிலே நெய்த பட்டு மெத்தையுமே 10 வகை பிரிச்சு வைக்க கம்பளமும் தந்திருப்பா எங்க தம்பி தம் மகளை தந்திருந்தா. வந்தாலே காளியம்மா வாய்க்கரிசி இல்லாம அப்பன் கொடுத்த சொத்து 6 நாள் தாங்காது, கப்பலிலே வருதுன்னு கதையா கதை பிடிச்சா கப்பலிலே வருதுன்னு கதையா கதை பிடிச்சா. கண்ணா வளர்த்த புள்ள காலேஜில படிக்க வச்சு மண்ணாளு ராஜா போல் வளர்த்த நடி என் வீட்டில் பொண்ணா இவசனிய புத்தி கெட்டு போனேனே. என் தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும்.
டீல். என்
என் தம்பி மக சமைச்சா சபையெல்லாம் வாசம் வரும். அள்ளி இலையிலிட்டா அடுக்கடுக்கா வெள்ளி வரும். ஒண்ணு ஒரு கையெடுத்தா உன்னா கிள்ளி கத்திரிக்காய் கூட்டு வச்சா கடவுளுக்கே பசி எடுக்கும். அப்படி சமைப்பாளே, அள்ளி அள்ளி வைப்பாளே. அடுப்படிக்கு நான் போக அவசியமே இல்லாம உக்காந்த வாய் வரைக்கும் ஓடியாந்து வைப்பாளே. இவளும் சமைச்சாளே எல்லாம் தலையெழுத்து. முருங்கையில கீழே கொலையா உடைச்சதடி, விடிஞ்சா எந்திரிச்சா வேறுகாய் இல்லையடி. கொப்பாக எங்களையா கொடுத்தத நான் வச்சிருந்தா இப்பாவி கையால இலிசோடு திங்கணுமா? ஆத்தா கொடுத்தாக 6 தலைமுறைக்கு, ஐயா கொடுத்தாக 500 பொன் வளைச்சும் சாமி தந்ததை போல என் தாய் தந்தை தந்ததெல்லாம் இப்பாவி மகன் வாழ பகிர்ந்து கொடுத்தேன். நீட்டி படுக்க பல நிம்மதியா வாழ்ந்தேனா? தேவி விஷாலாட்சி தென் மதுரை மீனாட்சி காவலுக்கு நீதான் என்னாலும் வேணுமடி. உதவிக்கு வேணும்னு ஒரு மகளை பெத்தேன், மருமகளை பெத்தேனா? மருமகளை நம்பினேன் மகராசி
நல்லா சொல்லு.
பேயோனோ நல்லாத்தான் சொன்னார் நாராயண செட்டி. அவ கணக்கா சூர்பனக அவ முகத்தை யாரு பார்த்தா அவங்க முகம் பார்த்து அடி எடுத்து வச்சேன். 10 விராகன் பணம் கொடுத்தா எங்கையா எத்தனை பேர் சீதனம்மா இவ்வளவு கண்டவங்க. ராமாயணத்திலே ராமருக்கு சீதை வந்தா சீதனம்மா இத்தனையும் சேர்த்தா கொண்டு வந்தா மாவு திரிச்சு வச்சு மலை மேலேயா குபிச்சு வச்சு ஊறுகா அத்தனை ஒண்ணு விடாம வச்சு நாக்காளி முக்காளி நாலு வண்டி ஏத்தி வச்சு பாயும் தலானியும் பல அடுக்கா கட்டி வச்சு ஆள் வீட்டு அடங்காத அழகான பீரோ வச்சு கண்ணாடி பாத்திரமும் கனத்த வெள்ளி சாமானும் ஆட்டுக்கல் ஆட்டுக்கல் அம்மி குளவி அத்தனையும் கட்டி கொடுத்து இதை கட்டி கொடுத்தாங்க. ஒருவேளை சோத்துக்கு நாதி இருக்கா என் வீட்டில்? மாமியார் காரினா மனசரப்பம் கூடதா? சாமியாரா போக ஓ சாமியாரா போக உன் மகளை விட்டிருந்தா நான் ஏன் இங்க வந்து நாத்தச்சோறுனு தம்பி மகளாமே தம்பி மகள் நானா இருந்து கொட்டு நான் உனக்கு பாலூத்தி தேனா கொடுத்து இவ்வளோ திமிரு பிடிக்க வச்சிருக்கேன். தம்பி எவ்வளோ வந்திருந்தா நாயா போயிருப்பா, நாயா போயிருப்பா, வெம்பி விரும்பி விளக்கமாறா போயிருப்பா, விளக்கமாறா போயிருப்பா, கும்பி கருக்கி குடல் கருக்கி நின்று இருப்பா. எனக்கும் அண்ணன் தம்பி 7 பேர் இருக்காங்க. அவங்களுக்கும் அண்ணன் வேண்டி தம்பி வேண்டி அணி அணிய வந்தாங்க. ஒரு வார்த்தை எங்காத்தா எடுத்துரிஞ்சு பேசலடி என்ன போல பெண்ணாக எண்ணி நடந்தோடி. கடைசியில
நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
அவன் 20 வருஷத்துக்கு அப்புறம் கேட்டதெல்லாம் இப்பயே கேட்டேன். கண்டஸ்வரம், காதோல மூக்குத்தி, கத்திரிக்காய் கூட்டு வச்சு இவனே கூட்டு வச்சிருவான் போல. அது இவ்வளோ மனப்பாடம் பண்ண முடியுமா இந்த குழந்தை? எவ்வளோ பாருங்களேன். அது மைக் அப்பப்ப தட்டிக்குது. ஒரு பொன்னாடை உங்களுக்கு மணி அண்ணன், கொப்பனாவட்டி வாழ் நகரத்தார் சங்கத்துடைய செயலாளர், மின்சாரத்துறையில் அதிகாரியா இருக்கவங்க, ஒரு பொன்னாடை போத்தி பெரிய மேடைகள் ஏறணும்னு நம்ம எல்லாம் வாழ்த்துவோமாக. நன்றி.